நேற்று கணக்கில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏ நம்பரு ஆறு வெற்றி, பிசியில் சைபர் ஆறு வெற்றி. இதுக்கு ஏக்கு பதில் ஏழுக்கு பதில் ஆறு வச்சு போட்டிருந்தா ஆறுநூறு வின்னிங்காக இருக்கும். அதனால் கிட்டத்தட்ட இதை வெற்றினே சொல்லலாம். ஆனால் நூறு பர்சன்ட் டைரெக்டாக வரணும். அதனால தான் நூறு பர்சன்ட் நான் போடல, வலிச்சிக்கிறேன். ஏ போர்டு ஆறு வெற்றி, பிசியில் சைபர் சைபர் வெற்றி. ஏழுக்கு பதில் ஆறு வச்சு போட்டிருந்தா ஆறுநூறு நூறு பர்சன்ட் வெற்றி. இப்போ இன்றைக்கி வந்து பத்து ரெண்டு இருபத்தி அஞ்சு. இது இன்னும் கணக்கு போடல, கணக்கு எடுத்துக்கிட்டு வீடியோ போடுறேன். இன்றைக்கி டபுள்ஸு வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Double zero double three double nine double six இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஏபியில் வந்தாலும் வரலாம் டபுள்ஸ். இன்றைக்கி ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஒம்பது. இது கண் இதில் வந்து ஏதாவது டபுள்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த நம்பர் வரும், மூணு ஆறு ஒம்போதில் ஏதாவது ஒன்று வரும். நான் கணக்கு போடல. நேற்று வெற்றி பெற்ற இதை பார்த்து வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாவது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருங்க. இதுக்கு நீங்கள் ஏ போர்டு கணிச்சு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கணக்கு போட்டு அனுப்பிச்சி விடுவேன். நீங்கள் எந்த பணம் கா இதெல்லாம் எதுவும் தர வேண்டியதில்லை. இது WhatsApp number T S D K L guessing. உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க பார்க்குறவங்க. இது வெற்றி. அதான் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தான் வெற்றி வரும். பாருங்க, அதுக்கு மொதல் நாள் இல்லை, வெற்றி இல்லை, அதுக்கப்புறமும் இல்லை. அதுக்கு முன்னாடியெல்லாம் வெற்றி இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நூறு பர்சன்டேஜ் இதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ஆறு இருக்குது, நானூற்றி எழுபத்தி எட்டு இருக்குது, இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிசி இந்த மாதிரி வரும். வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தான் வரும். நேற்று பாருங்க, ஏவில் ஆறு வெற்றி, பிசியில் சைபர் சைபர் வெற்றி. ஏழுக்கு பதில் ஆறுன்னு வச்சு போட்டிருந்தா வின்னிங். இன்றைக்கி இதான் வருது. இன்னும் நான் கணக்கு எடுக்கலைங்க, டபுள்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வீடியோ போகிற சந்தேகம் தாங்க. அதனால் நேற்று இது நான் இப்போ போடுறேன். நன்றி, வணக்கம்.